நீங்கெல்லாம் கரகாட்டக்காரன் படம் பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு ஓட்ட வண்டிய ஒரு கும்பல் தள்ளிக்கிட்டே வருவாங்க. அந்த ஓட்ட வண்டியை பார்த்த உடனே பழைய இரும்பு ஈயம் பித்தளைக்கு பேர்ச்சம்பளம்னு ஒருத்தன் கத்துக்கிட்டே வருவான். அந்த காமெடி பார்க்கும் போதெல்லாம் எனக்கு திமுக கூட்டணி ஞாபகம் வரும். திமுக கூட்டணி அப்படிதான் இருக்கு. அந்த கூட்டணியில இருக்காரு ஒரு மானஸ்தன் கமல்ஹாசன். டார்ச் லைட் எல்லாம் வீசி டிவியை உடைச்சி கட்சி ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு அந்த கமல்ஹாசன் திமுக கூட்டணியில இருக்காரு. நம்ம எவ்வளோ சீப்பான துணி வாங்கினா கூட அது தண்ணி பட்டாதான் சாயம் போகும். தண்ணி படாமலே சாயம் போற ஒரு ஆளு கமல்ஹாசன் மட்டும்தான். ஸ்டாலின் கலைஞரின் மகன் ஸ்டாலின் சொன்னதே கெட்ட வார்த்தைன்னு பேசின கமல்ஹாசன் இன்னைக்கு ஸ்டாலின் மகன் உதயநிதி கிட்ட கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கை கட்டி உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. உள்ள கூட்டணி பேச்சுவார்த்தை முடிச்சு வெளியில வர்றாரு. அவரோட கட்சிக்காரர் கேட்டாரா, சார் உள்ள என்ன சொன்னாங்கன்னு. அதுக்கு கமல்ஹாசன் டார்ச் லைட்லயே நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரா. அப்படிங்களா, எத்தனை தொகுதி எந்த தொகுதின்னு கேட்டாரா. தொகுதியில இல்ல, கையில புடிச்சுக்கிட்டு நிக்க சொன்னாங்கன்னு சொன்னாரா. டார்ச் லைட்டை வீசி டிவியை உடைக்கும் போது நம்ம எல்லாரும் தப்பா நினைச்சோம். அன்னைக்கே கமல்ஹாசன் உடைக்கணும்னு நினைச்சது டார்ச் லைட்டை தான். டார்ச் லைட் எல்லாம் வீசி டிவியை உடைச்சிட்டு இன்னைக்கு திமுக கூட கூட்டணி வச்சிருக்கீங்களே, இது நியாயமான யாரோ போய் கேட்டிருக்காங்க. அது கமல்ஹாசன் பதில் சொன்னாரு, டிவி உடைஞ்சா என்ன, ரிமோட் என் கையில தான் இருக்குன்னு. இது எப்படி இருக்குன்னா, பொண்டாட்டி ஓடி போனா பரவாயில்ல, அவ புடவை என் கையில தான் இருக்குன்ற மாதிரி இருக்கு. இந்த கமல்ஹாசன் கூட கூட்டணி வச்சுக்கிட்டு 100 சீட்டு வாங்கின சரத்குமாரே இன்னைக்கு பிஜேபியில சேர்ந்து அவர் பொண்டாட்டிக்கு ஒரு சீட்டாவது வாங்கிட்டாரு. ஆனா கட்சி தலைவர்னு சொல்லிக்கிற கமல்ஹாசன் இன்னைக்கு சீட்டே இல்லாம அம்போன்னு நிக்கிறாரு. இவர் முழு ஊப்பியா மாறி உதயநிதிக்கு இந்த ஊது ஊதுறாரு. இதெல்லாம் நல்லாவா இருக்கு? மைக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகணும். கமல்ஹாசனை விட இன்னொரு மானஸ்தான் இருக்காரு திமுக, அண்ணன் வைகோ.
அவரை பத்தி என்னன்னு பேசுறது? ஸ்டாலின் பதவிக்கு வர்றதை எதிர்த்து, வாரிசு அரசியலை எதிர்த்து நான் போறேன்னு சொல்லி திமுகவை உடைச்சவர் வைகோ. அவருக்கு ஆதரவா 5 பேர் தீ குளிச்சாங்க. அவங்கள பலி கொடுத்து மதிமுக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு மாத்தி மாத்தி கூட்டணி வச்சுக்கிட்டு பொட்டிய வாங்கிட்டு கடைசி வரைக்கும் ஒரு தேர்தல்ல கூட ஜெயிக்காம இன்னைக்கு அரசியல் அனாத மாதிரி நின்னுகிட்டு அதே திமுக அதே கருணாநிதி மகன் ஸ்டாலின் கிட்ட அவரோட வாரிசுக்கு ஒரு சீட்டு கேட்டு கை கட்டி நிக்கிறாரு. உதயசூரியன் சின்னமா இருந்தாலும் பரவாயில்ல நான் நிக்கிறேன்னு கெஞ்சுறாரு. இதெல்லாம் ஒரு பொழப்பு, இதெல்லாம் ஒரு அரசியல். வைகோ பத்தி பேசுறதுக்கு இதை விட வேற ஒன்றும் கிடையாது. இதே கட்சியில இன்னொருத்தர் இருக்காரு, திருமா. திருமாவை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு காமெடி ஞாபகம் வரும், வடிவேலு காமெடி. வடிவேலு ஒரு ஹோட்டல்ல போய் தோசை ஆர்டர் பண்ணுவாரு. அண்ணனுக்கு நல்ல ஸ்பெஷலா மொறு மொறுன்னு வெங்காயம் தூக்கி நிறைய நெய் ஊத்தி பதமா ஒரு ஊத்தாப்பம் சொல்லுடா தம்பின்வாரு. அதை கேட்ட சர்வர் அண்ணனுக்கு ஒரு தோசை ஆனா அசால்ட்டா சொல்லிட்டு போவாரு. அதே மாதிரிதான் திருமாவளவனும் திமுக கிட்ட பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு பொது தொகுதி 2, தனி தொகுதி 2, ஒரு ராஜ்யசபா, நாங்க கேட்கிற தொகுதி எங்க சின்னம் ஆரம்பிப்பாங்க. மொத்தத்தையும் கேட்ட ஸ்டாலின் திருமாக்கு 2 தனி தொகுதி என்று போயிடுவாரு. இவரும் வாய மூடிக்கிட்டு அதை வாங்கிப்பாரு. திருமாவளவன் எல்லாம் ஜாதி தலைவராதான் பார்ப்பாரு ஸ்டாலின், சமூக நீதி தலைவரெல்லாம் பார்க்க மாட்டாரு. பெரம்பலூர் பொது தொகுதி ஆன உடனே ஆர் ராசாவை தனி தொகுதியான நீலகிரியில நிக்க வைக்கிறவர் தான் ஸ்டாலின். அவ்வளோ ஜாதி வெறி பிடிச்சவர். அவங்க கிட்ட இவங்கெல்லாம் சம மரியாதை கிடைக்கும்னு எதிர்பார்க்கறதே ரொம்ப தப்பு. இதெல்லாரும் இவங்க எல்லாரையும் கூட ஒரு வகையில சேர்க்கலாம். ஆனா காங்கிரஸ் எந்த வகையில சேர்க்கணும்ன்றது தெரியல. இன்னைக்கு காங்கிரஸுக்கு நிப்பாட்டுறதுக்கு, தொகுதியில நிப்பாட்டுறதுக்கு வேட்பாளரே கிடையாது. இல்லைன்னா இந்த ஜோதிமணிக்கெல்லாம் மறுபடியும் சீட்டு கிடைச்சிருக்குமா? 5 வருஷம் தொகுதி மக்களை திரும்பி கூட பார்க்கலான்றது டெல்லி வரைக்கும் தெரியும். ஆனா வலை வீசி தேடினாலும் அவங்களுக்கு ஆள் கிடையாது. அது இல்லாம இன்னொரு தப்பு நடந்துச்சு. காங்கிரஸ்ல எங்களுக்கு வேட்பாளர் இல்ல, எங்களுக்கு 6 சீட்டு போதும்னு துண்டு சீட்ல எழுதி ஸ்டாலினுக்கு கொடுத்திருக்காங்க. அந்த துண்டு சீட்டை தலகீழியா படிச்ச ஸ்டாலின் 9 சீட்டு கொடுத்துட்டாரு. இப்ப என்ன பண்ணணும்னு செல்வ பெருந்தகைக்கு தெரியல.
அவருக்கு கட்சி புதுசு, பதவி புதுசு, ஸ்டாலின் பத்தி இன்னும் தெரியல, போக போக தெரிஞ்சுப்பாரு. ஸ்டாலினுக்கு துண்டு சீட்ல வாஸ்கோட காமான்னு எழுதி கொடுத்தாலே வாசுதேவ கவுண்டர் இருந்தா படிப்பாரு. இவங்களை எல்லாம் நம்பி இவங்க தேர்தல்ல நிக்கிறாங்க. கரகாட்டக்காரன் படத்துல வர ஓட்ட வண்டி கூட பேர்ச்சம்பளத்துக்கு தேரும், ஆனா திமுக கூட்டணி பைசாக்கு தேராது. இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பிரச்சாரம் பண்றாங்க. திமுக தேர்தல் அறிக்கையை தயார் பண்ண தனி குழு அமைச்சு அந்த குழுவை தமிழ்நாடு முழுக்க அனுப்பி மக்கள் கிட்ட கருத்து கேட்டு அதுக்கப்புறம் தயார் பண்ணாங்களாம். இதுக்கு அவங்க எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியல. போன திமுக தேர்தல் அறிக்கையை ஒரு ஜெராக்ஸ் கடையில கொடுத்திருந்தா காப்பி எடுத்து கொடுத்திருப்பாங்க, அது இந்த தேர்தலுக்கு கொடுக்கலாம். அதே நீட் ஒழிப்பு, அதே பெட்ரோல் டீசல் குறைப்பு, அதே கேஸ் மானியம் அதிகரிப்பு, அப்புறம் மானே தேனே பொன்மானேன்ற மாதிரி கச்சதீவு மீட்பு, காவேரி பிரச்சனை, அதே விஷயங்களை சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. நீங்க வேணும்னா பாருங்க, 2006லயும் திமுக இதே தேர்தல் அறிக்கையை தூக்கிட்டு வருவாங்க, உதயநிதி இதே செங்கலை தூக்கிட்டு வருவாரு. அவங்களுக்கு வேற எதுவும் பேசுறதுக்கு விஷயம் இல்ல, அதனால தேவையில்லாம நம்மளை பத்தி பேசுவாங்க. போற இடத்துல எல்லாம் ஸ்டாலின் அதிமுக பிஜேபிக்கு பி டீம்னு பேசுறாரு. வசதியா ஒரு விஷயத்தை மறந்துடுறாரு ஸ்டாலின். 1998ல அம்மா பாஜகவை தூக்கி அடிச்ச போது 99ல கூட்டணி வச்சுக்கிட்டு பாஜகவை மறுபடியும் ஆட்சியில உட்கார வச்சது இந்த திருட்டு திமுக தான். அன்னைக்கு அவங்கள ஆட்சி கட்டில உட்கார வச்சு மகன் மருமகன் அங்காளி பங்காளின்னு அத்தனை பேருக்கும் அமைச்சர் பதவி வாங்கி அனுபவிச்சது கருணாநிதியும் ஸ்டாலினும். பாபர் மசூதி இடிச்சதுக்கு அப்புறம் திமுக பாஜக கூட்டணியில இருக்கும் போது இதே modi தலைமையிலான ஆட்சி காலத்துலதான் குஜராத்ல கலவரம் நடந்தது. அதெல்லாமே வசதியா மறந்துட்டாங்க. 2004 வரைக்கும் பிஜேபி முதுகுல சவாரி செஞ்ச திமுக இந்தியர்கள் பத்தி கவலைப்படல. அதுக்கப்புறம் 10 வருஷம் காங்கிரஸ் முதுகுல சவாரி செஞ்ச திமுக தமிழர்கள் பத்தி கவலைப்படல. பாபர் மசூதியை இடிச்சு ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை கொன்ன போதும் சரி, இலங்கையில லட்சக்கணக்கான தமிழர்களை கொன்ன போதும் சரி, நீட் பிரச்சனையால மாணவர்கள் தற்கொலை பண்ண போதும் சரி, 2G ஊழல்ல 2 லட்சம் கோடி ஊழல் செஞ்சு இந்தியாவுக்கு உலக அளவுல அவமானம் தேடி கொடுத்த போதும் சரி, இந்த நாட்டு பத்தியோ இந்த நாட்டு மக்களை பத்தியோ கவலைப்படாம கலெக்ஷனு, கமிஷனு, கரப்ஷன் அடிச்சவங்க திருட்டு திமுக காரங்க. இந்திய அரசியல்லையே மத்திய அரசுக்கு சிறந்த அடிமையா இருந்த ஒரே கட்சி திருட்டு திமுக கட்சி மட்டும்தான். இப்போ தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஒரு விஷயம் ட்ரெண்டிங்கா பேசுறாங்க, மீண்டும் modi வேண்டும் modi. அது எங்களுக்கு மீண்டும் கேடி வேண்டும் கேடின்ற மாதிரியே கேக்குது. மீண்டும் modi வேண்டும் மோடின்றாங்க. அது எங்க காதுல மீண்டும் கேடி வேண்டும் கேடின்ற மாதிரியே கேக்குது. பாஜக பேசுறாங்க, திமுகக்கும் அதிமுகக்கும் மாற்று நாங்க தானே. பாஜக மாற்று கட்சி இல்ல, ஏமாற்றும் கட்சி. திமுகக்கும் பாஜகக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. திமுக பயங்கரமா பொய் பேசும், பாஜக பேசுற பொய்ய பயங்கரமா பேசும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டிக்கிட்டே சாமி கும்பிடுவாங்க, பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடுவாங்க. ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, modi மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு. ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, modi நாட்டையே விக்க வைப்பாரு. திமுக மக்களை கஞ்சா போதையிலேயே வச்சுப்பாங்க, பாஜக மக்களை காவி போதையிலேயே வச்சுப்பாங்க. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். மாதா கி ஜெய். திமுக ஸ்டாலின் பேட்டா கி ஜெய். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ரொம்ப ஆபத்தானவங்க. தமிழ்நாட்டுக்கு நிச்சயமா இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லை.
3 தடவை டாஸ்மார்க் வேலையை ஆட்டியாச்சு.
என்னால அயல் கிரகத்துல இருக்கிற ஆளுங்களை கூட புரிஞ்சிக்க முடியும். ஆனா சத்தியமா இந்த திமுக உடன்பிறப்புகள் இருக்காங்களே ஊபிஸ், இவங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியாது. நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா 70s 80sல தமிழ்நாட்டுல நிறைய ஹிந்தி படம் ரிலீஸ் ஆகும். ஷோலே, பாபி, யாதோங்கி பாரத்னு. அந்த படம் பாக்குறதுக்கு கூட்டம் கூட்டமா வருவாங்க, ஹவுஸ்ஃபுல்லா ஓடும். அங்க போறவங்களுக்கு அவங்க என்ன பேசுறாங்க, என்ன பாடுறாங்க, எதுக்கு அடிக்கிறாங்கன்னு எதுவுமே புரியாது. குத்து மதிப்பா ஏதோ புரிஞ்சுக்கிட்டு அங்கங்க கை தட்டி ரசிச்சு பார்ப்பாங்க. அவங்க நிலைமைதான் இன்னைக்கு திமுக ஊபிஸ்க்கு.
அவங்க எதுக்கு கை தட்டுறாங்க, அவங்க எதை ஆதரிக்கிறாங்கன்னு அவங்களுக்குன்னு ஒரு கொள்கையே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி இதே தொகுதிக்கு ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜி ஒரு திருட, கெட்டவ, நான் அவனை அரெஸ்ட் பண்ணிடுவேன், கேஸ் போட்டுடுவேன், புழல்ல போட்டுடுவேன்னு பேசினாரு. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜி ஜெயில இருந்தாலும், ஊழல் அடிச்சு கமிஷன் அடிச்சு ஜெயில இருந்தாலும் அவர் நல்லவரு, அவர் வல்லவரு, எங்களை சீண்டி பார்க்காதீங்க, நோண்டி பார்க்காதீங்கன்னு பேசுறாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். பிஜேபி கூட கூட்டணியில இருக்கும் போது பிஜேபி ஒரு சிறந்த கட்சி, modi ஒரு சிறந்த முதல்வர்னு பேசினாங்க. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு அதே பிஜேபி மதவாத கட்சி, modi கெட்டவர்ன்றாங்க, அந்த திமுக காரன் கை தட்டுறான். இஸ்லாமிய தீவிரவாதம் என்ற வார்த்தையை கண்டுபிடிச்சதே கருணாநிதி. இஸ்லாமியர்களை அவ்வளவு கேவலப்படுத்தி பேசினாரு கருணாநிதி. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினான். இன்னைக்கு இஸ்லாமிய மக்களை ஏமாத்துறதுக்கு நாங்க இஸ்லாமிய காவலர்கள் விளம்பரம் தராங்க, அதுக்கு திமுக காரன் கை தட்டுறான். நீட்ட ஒரே கையெழுத்துல ஒழிப்போன்னு உதார் விட்டார் உதயநிதி. அன்னைக்கு திமுக கார கை தட்டினா. இன்னைக்கு நீட்ட ஒழிக்க முடியாம 50 லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காரு உதயநிதி. அந்த விளம்பரத்துக்கும் திமுக காரன் கை தட்டுறான். தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டுக்கு தடைய கொண்டு வந்ததே திமுக காங்கிரஸ் கூட்டணி அரசு. அன்னைக்கு திமுக காரன் கை தட்டினா. இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா பேசி அது தமிழனோட வீர விளையாட்டு, அது எங்க பாரம்பரியம்னு நம்ப அம்மாவோட ஆட்சி, அதிமுக ஆட்சி டெல்லியில போய் போராடி தமிழ்நாட்டு இளைஞர்கள் ரோட்டுல இறங்கி போராடி அந்த உரிமையை வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அதே ஜல்லிக்கட்டுல உட்கார்ந்து உதயநிதி அரசியல் பண்றாரு, விளம்பரம் கொடுக்கிறாரு. அதுக்கும் திமுக காரன் கை தட்டுறான். இப்படி எதுக்கு கை தட்டுறாங்கன்னு தெரியாம கருணாநிதி குடும்பத்துக்கு கை தட்டுறத பொழப்பா வாழ்றவங்க தான் திமுகவோட ஊபிஸ். ஒரு 10 பைத்தியங்க கிட்ட பேசி கூட அந்த பைத்தியங்களுக்கு புரிய வச்சிடலாம். ஆனா திமுக ஊபிஸ் கிட்ட பேசினா நம்ம பைத்தியம் ஆயிடுவோம். நம்ம அதிமுக ஆட்சி காலத்துல, அம்மா ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம அமைச்சருங்கெல்லாம் தூங்கவே மாட்டாங்க. 24 மணி நேரமும் மக்களுக்காக வேலை பார்ப்பாங்க, மக்களுக்காக உழைப்பாங்க. அம்மா கேள்வி கேட்பாங்களே, சிறந்த ஆட்சியை தரணும், மக்கள் பணி செய்யணும், மக்கள் சேவை செய்யணும்னு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல என்ன நிலைமை? திமுக அமைச்சருங்களால அவங்க முதலமைச்சராலேயே தூங்க முடியல. இது நான் சொல்லல, ஸ்டாலினே ஊர் ஊரா போய் மேடை போட்டு இந்த அப்ப வச்சுக்கிட்டு என்னால தூங்க முடியலன்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட டார்ச்சருங்க தெரிஞ்சும் எதுக்காக கூட வச்சுக்கிட்டு இருக்காரு? ஒரு குட்டி கதை சொல்றேன். நிறைய வருஷங்க அப்புறம் ரெண்டு நண்பர்கள் சந்திச்சுக்கிட்டாங்களா. அதுல ஒருத்தர் சொன்னாரா, எனக்கு கல்யாணம் ஆகல, நான் சிங்கிளாவே இருந்துட்டேன், தனியாதான் வாழ்றேன், நீ எப்படின்னு கேட்டார. அதுக்கு இன்னொருத்தர், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, 4 பசங்க இருக்காங்க, ஒருத்தன் இன்ஜினியரு, ஒருத்தன் அக்கௌண்டன்ட், ஒருத்தன் மேனேஜரு, கடைசி பையன் திருடன்னாரா. ஏன்னா 3 பசங்க நல்லபடியா படிச்சு வேலைக்கு போறாங்க, அப்புறம் அந்த திருடனை ஏன் வீட்டுல வச்சிருக்கேன், அடிச்சு துரத்த வேண்டியது தானேன்னு நண்பர் கேட்டாரா. அதுக்கு அவர் சொன்னாரா, என்னடா பண்றது, 3 பேர் படிச்சு ஒழுங்கா நேர்மையா சம்பாதிச்சாலும் இந்த திருட்டு பையன் சம்பாத்தியத்துலதான் குடும்பம் ஓடுதுன்னு. அப்படி 4-5 திருட்டு பசங்களை நம்பிதான் திமுகன்ற கம்பெனியே ஓடுது. இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. எலெக்ஷன் சமயம் வருது, எலெக்ஷன் நேரம் வருதுன்னா வீரன் மாதிரி பேசுவாங்க. அந்த நேரத்துக்கான வர்ற வீரம் அது. உதயநிதி கேமரா முன்னாடி பேசுறதெல்லாம் சும்மா வசனம். உண்மையில அவருக்கு அவ்வளவு தில் இல்ல, தைரியம் இல்ல. உதயநிதி தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சாரு பெரிய ஹீரோ மாதிரி. நாங்க மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம், மத்திய அரசாங்கத்தை பணம் கேட்டோம், அவங்க நிதி கொடுக்கல, அதனால எங்களால செய்ய முடியல. நாங்க காசு கேட்டா அவங்க கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பா வீட்டு காசான்னு உதயநிதி கேட்டாரு. நான் அந்த உதயநிதிய கேட்கிறேன், மக்கள் 1 ரூபாய் வரி பணமா கட்டினா அதுல 50 பைசா மத்திய அரசாங்கத்துக்கு போகுது, 50 பைசா மாநில அரசாங்கத்துக்கு வருது. அப்போ நாங்க கட்டுற வரி பணத்தை வச்சு மக்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, நல்ல திட்டங்களை கொண்டு வரலாம் இல்ல, ஏன் கொண்டு வர மாட்டேன்றீங்க? உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளம் வந்தாலும் புயல் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்க 6000 தருவோம், 10,000 தருவோம், எல்லா ரேஷன் அட்டைக்கும் தருவோம்னு அறிவிச்சிடுறாங்க. மக்கள் நம்பி ரேஷன் கடையில போய் நின்னாங்கன்னா சக்கரை காட்டுக்கு கிடையாது, இன்கம் டாக்ஸ் கட்டினா கிடையாதுன்னு மக்களை ஏமாத்தி பாதி பேரை திருப்பி அனுப்புறாங்க. ஏன் அத்தனை பேருக்கும் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரோம்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தகுதியானவங்களுக்கு மட்டும் 1000 ரூபான்னு சொல்றாங்க. அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு ஸ்டாலின் யாரு? அத்தனை பேருக்கும் 1000 ரூபாய் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பா வீட்டு காசா? வெள்ளத்துல சேதம் அடைஞ்ச ஸ்கூலுக்கு 2 கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸ்க்கு 40 கோடி நிதி ஒதுக்குனாங்க. உங்க அப்பா வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு வெறும் 3 லட்சம் கொடுத்துட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தராங்க. உங்க அப்பா வீட்டு காசா?
பெட்ரோல் விலையை குறைக்கிறோம், டீசல் விலையை குறைக்கிறோம்னு இன்னைக்கு பால் விலையை ஏத்திட்டீங்க.
சாராய விலை ஏத்திட்டாங்க.
எதிர்த்து கேள்வி கேட்டா இந்த பாலை குடிங்கன்னு சொல்றாங்க. நாங்க எந்த பால் குடிக்கணும் எந்த பால் குடிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு திமுக யாரு? அவங்க என்ன அவங்க அப்பா வீட்டு காசுலயா தராங்க? இன்னைக்கு வரி எல்லாம் ஏத்திட்டாங்க, ஈபி எல்லாம் ஏத்திட்டாங்க. மக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. மக்களுக்காக ஈபி ரேட் குறைக்கலாம்ல, எதுக்காக குறைக்க மாட்டேன்றீங்க? உங்க அப்பா வீட்டு காசா? இப்படி 4 கேள்வி உதயநிதி இந்த பக்கம் வந்தா நீங்க நறுக்குன்னு கேட்கணும். ஊடகங்கள் உண்மைகளை ஊருக்கு சொல்லணும். ஊடகங்கள் மட்டும் உண்மையை ஊருக்கு சொன்னா
அண்ணாமலை பத்தி
ஏதோ மக்களுக்கு உதவி செய்யறது அவங்க அப்பா வீட்டு காசு வச்சு பண்ற மாதிரியே பில்டப் கொடுக்கிற உதயநிதிக்கு இந்த பக்கம் வந்தா நீங்க ஒரு பாடம் புகட்டணும். மதுரை எய்ம்ஸ்க்கும் கரூருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? கரூருக்கும் எய்ம்ஸ் செங்கலை தூக்கிட்டு வருவாரு. கேட்டா எடப்பாடியார் பல்லு காட்டுறாரு, நானாவது கல்ல தூக்கிட்டு வரேன்றாரு. நாங்க எங்க சொந்த பல்லதான் காட்டுறோம், நீங்க அடுத்தவன் கல்ல தூக்கிட்டு வர்றீங்க. இவங்களெல்லாம் நறுக்கன்னு 4 கேள்வி கேளுங்க. எய்ம்ஸ் என்னாச்சு, எய்ம்ஸ் என்னாச்சுன்னு உதயநிதி கேட்டா நீங்க கேளுங்க. உதயநிதி உதயநிதி உரிமை தொகை என்னாச்சு? உதயநிதி உதயநிதி என்னாச்சு காவேரி நதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு 2G சதி? உதயநிதி உதயநிதி என்னாச்சு பென்ஷன் பணம்னு கேளுங்க. 4 கேள்வி கேட்டீங்கன்னா நல்லாவே அப்பாவுக்கும் பையனுக்கும் உதறும்.
அவங்க தர மாட்டேங்கிறாங்க.
உதறிக்கிட்டே இருக்கிறவர் முதல்வர், உளறிக்கிட்டே இருக்கிறவர் நாளைக்கு துணை முதல்வரா. நம்ம என்னெல்லாம் சோதனைகளை சந்திக்க போறோம்னு பாருங்க. தயவு செஞ்சு இவங்களெல்லாம் நம்பாதீங்க. போன நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, சட்டமன்ற தேர்தலையும் சரி, எத்தனையோ வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க திமுக காரங்க போன தேர்தல்ல. உருப்புடுற மாதிரி ஒரு திட்டம் உங்களுக்கு வந்து சேருதா?
அந்த மக்கள்கிட்ட கேளுங்க.
ஒரு 100 ரூபாய் பொருளை உங்களுக்கு கொடுத்தா உங்க வீட்டுல இருந்து 1000 ரூபாய் திருடிட்டு போயிடுறாங்க. உங்களுக்கே தெரியாம போயிடும். இன்னைக்கு ஈபி எவ்வளவு கட்டுறீங்க? விலைவாசி எவ்வளவு ஏறிடுச்சு? வரி எல்லாம் எவ்வளவு ஏறிடுச்சு? உங்க குடும்பத்துக்கு என்ன மிச்சம் ஆகுது? நீங்க நிம்மதியா இருக்கீங்களா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஒழுங்கா இருக்கா? சுகாதார மையங்கள் நல்லா இருக்கா? ரோட்டு நல்லா இருக்கா? கரண்ட் ஒழுங்கா வருதா? எதுவுமே இல்ல. நீங்க இந்த முறை பொய்யான விளம்பரங்களையும் போலி வாக்குறுதிகளையும் நம்பி ஏமாறாதீங்க. அம்மாவை நம்புனா ஆண்டவனை நம்புன மாதிரி நிச்சயமா நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க வீடு நல்லா இருக்கும், உங்க ஊர் நல்லா இருக்கும், தொகுதியே நல்லா இருக்கும். தயவு செஞ்சு இந்த மக்களை பத்தி தெரிஞ்சவரு நம்ம அண்ணன் எடப்பாடியார் அவர்களோட ஆசி பெற்ற வேட்பாளர் நம்ம அண்ணன் MR Vijayabaskar அவர்களின் ஆசி.
அனைத்து இந்திய அண்ணா
பெற்ற வேட்பாளர், நல்ல வேட்பாளர், உங்க இல்ல வேட்பாளர், செல்ல வேட்பாளர், நம்ம வெற்றி வேட்பாளர் அண்ணன் அவர்களுக்கு வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி உங்க சின்னமான அம்மாவின் சின்னமான வெற்றியின் சின்னமான இரட்டை இலையில் வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்யுங்கள் என அனைவரும் பண்போடு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பூக்கள் நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.